அஹமது மிக அவசியமான ஒரு அருமையான கேள்வி ஈமானை அதிகரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது இது ஒரு அடிப்படையான கேள்வியும் கூட ஈமான் கூடும் குறையும் என்பதுதான் அல் குரானும் ஹதீஸும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது ஈமான் அதிகரிக்கும் அதே நேரத்தில் ஈமான் குறையும் சுன்னாவல் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்கள் சொல்வார்கள் அல் ஈமான் ஈமான் அல்லாஹுவை அதிகமாக வழிபடுவதன் மூலம் அதிகரிக்கும் பாவங்கள் செய்வதன் மூலம் குறையும் என்று ஈமான் தன்மை கூடும் குறையும் அவர்கள் சொல்கிறார்கள் இன்னல் ஈமான் கமா ஜோபி அஹதி ஆடைகள் இத்து போவது போல ஈமானும் இத்து போகிறது உங்களுடைய உள்ளங்களில் குறைவதை உணர முடியும் ஈமான் குறைவதை எப்படி உணர்வது என்று சொன்னால் இபாதத்தில் ஆர்வம் இல்லாத ஒரு மனநிலை காணப்படும் பாவங்களை அதிகமாக நாடக்கூடிய ஒரு சூழ்நிலை தோன்றும் இவ்வாறான நிலைகள் வரும்போது நம்முடைய ஈமான் குறைந்திருக்கிறது என்பதை நாம் புரியலாம் இதை ரியலைஸ் பண்ணுவது அதாவது நம்முடைய ஈமான் குறைகிறது என்பதை உணர்வது ஈமானை புதுப்பிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான வழிமுறையாக உணராமல் விட்டோமாக இருந்தால் அப்படியே போய்கொண்டே இருக்க வேண்டி வரும் நல்லா பாதுகாக்க வேண்டும் இப்போ இதை நம்ம ரியலைஸ் பண்ணுகிற அதே நேரத்தில் அல்லாஹுவை பற்றி அதிகமாக நாம் சிந்திக்க வேண்டும் அல்லாஹுடைய திருநாமங்கள் அல்லாஹுடைய பண்புகள் அல்லாஹுடைய வல்லமைகள் இவற்றை பற்றி அதிகமாக சிந்திக்கிற போது நம்முடைய ஈமான் அதிகரிக்கும் அதே போல மறுமை பற்றிய பயம் மரணம் பற்றிய பயம் நம்மிடத்தில் அடிக்கடி தோன்ற வேண்டும் ருசல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுவார்கள் ஹாதி கிரிஹாதில்ல இந்த இச்சைகள் ஆசைகளை உடை தெரியக்கூடியதை அதிகமாக நீங்கள் நினையுங்கள் என்று சொல்லுவார்கள் இப்போ ஈமானை குறைக்கிற வழிகளில் ஒன்றுதான் இந்த இச்சைகளும் ஆசைகளும் பிரசந்தா லாலிசலம் அவர்கள் சொல்கிறார்கள் இச்சைகளை ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினையுங்கள் இப்போ இச்சைகளையும் ஆசைகளையும் உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினையுங்கள் என்று மூன்று தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அல் மௌத் அதுதான் மௌத் என்றார்கள் இப்போ ஈமான் பலவீனமாக இருக்க இருக்கக்கூடிய நிலையை உணரக்கூடிய ஒருவர் தனக்கு இந்த நிலையில் மௌத் வந்துவிட்டால் என்கிற ஒரு கேள்வி அடிக்கடி தன் முன்னால் கொண்டு வர வேண்டும் அப்போது அவர் தௌபா செய்வதற்கும் மீண்டும் தன்னுடைய ஈமானை ரிஃப்ரெஷ் பண்ணி கொள்வதற்கும் வாய்ப்பாக அது அமையும் அதேபோல இபாதத்துகளில் கூடுதல் ஆர்வம் காட்ட வேண்டும் அல்லாஹுடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும் நல்ல சூழல்களை தேடி அதிகமாக போக வேண்டும் ஈமானை புதுப்பிக்கக்கூடிய சூழல்களை தேட வேண்டும் அந்த சூழல்கள் மனிதனில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாகும் எனவே நல்ல சூழல்களும் ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு சிறந்த வழிமுறையாகும் இவ்வாறு நாம் குறிப்பிட்ட இந்த விஷயங்களையும் இது அல்லாமல் இந்த தலைப்பிலே நிறைய உரைகள் ஆற்றப்பட்டிருக்கின்றன அந்த உரைகளை நாம் கேட்பதன் மூலமும் அவற்றில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் நாம் எடுத்து நடக்கிற நேரத்தில் நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வதற்கு அது காரணமாக அமையும் அல்லாஹு சாய நம் எல்லோருடைய ஈமானையும் உறுதியானதாகவும் بلا ما نداخن أكثر وآخر دعوانا أن الحمد لله